வாழ்க வளமுடன். இன்றைய நாள் ஏழு மூன்று இரண்டாயிரத்தி பத்தொம்போது, விளம்பி வருடம் மாசி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை. நல்ல நேரம் மாலை ஒன்றுமில்லை. கீழ்நோக்கு நாள். ராகு காலம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. குளிகை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. யமகண்டம் ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. பரிகாரம் தைலம். சூரிய உதயம் ஆறு இருபத்தி ஆறு. கரணம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. திதி இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஆறு வரை பிரதமை, பின்பு துதியை. நட்சத்திரம் இன்று இரவு எட்டு ஐம்பத்தி ஒன்பது வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. யோகம் சித்த யோகம். சந்திராசிரமம் மகம் பூரம். மருத்துவ குறிப்பு: நெய் பழையதாகிவிட்டால் அதில் ஒரு வெற்றிலையை கிள்ளி போட்டு காய்ச்சுங்கள். புது நெய் போல் வாசனையாக இருக்கும். விநாயகர் வழிபாடு. மங்களத்து நாயகனே மண்ணாளும் முதல் இறைவா, பொங்குதன வயிற்றோனே பொற்புடைய ரத்தினமே, சங்கரனார் தருமதிலாய் சங்கடத்தை சங்கரிக்கும் எங்கள் குல விடிவிளக்கே எழில்மணியே கணபதி. மேஷம் செவ்வாய் பகவான். காயத்ரி. ஓம் வீரத்வஜாய விக்மஹே விக்னஹஸ்தாய தீமகி தன்னோ பௌம பிரஜோதயாத். மேஷராசி நேயர்களே, வாகனங்களால் வருமானம் கிடைக்கும். சொந்த பந்தங்களிடையே நெருக்கம் அதிகமாகும். வியாபாரத்தில் வளர்ச்சிகள் அதிகமாகி முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். பொருள் வரவுகள் அதிகமாகும். சுற்று வட்டாரத்தில் உங்களின் கௌரவம் கூடும். தேகநலனில் அக்கறை செலுத்துவது நல்லது. மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அஸ்வினி வருமானம் அதிகமாகும். பரணி நெருக்கம் கூடும். கிருத்திகை வளர்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். ரிஷபம் சுக்ர பகவான். காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத். ரிஷபராசி நேயர்களே, உதவிகள் கிடைக்க பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். வேகமாக செயல்படுவீர்கள். தலைமை பதவி வகிப்பதற்கு மற்றவர்களின் ஆதரவுகள் அதிகமாக கிடைக்கப் பெறுவீர்கள். பேச்சு திறமையால் புகழ் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் திறமைகள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். கிருத்திகை மேன்மை உண்டாகும். ரோகிணி ஆதரவுகள் கிடைக்கும். மிருகசிரிஷம் புகழ் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மிதுனம் புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மஹே சுகஹஸ்தாய தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். மிதுன ராசி நேயர்களே, பொருள் வரவுகளால் வருமானம் அதிகமாகும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல நாளாக அமைகிறது. மேலதிகாரிகளால் வளமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். வேலையில் முயற்சி அடைவதற்கான செயல்களை செய்வீர்கள். வியாபாரத்தில் நல்ல சந்தர்ப்பம் கிடைக்கப் பெறுவீர்கள். வீட்டில் உள்ளவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம். மிருகசிரிஷம் வருமானம் கூடும். திருவாதிரை புகழ் கிடைக்கும். புனர்பூசம் சந்தர்ப்பம் அமையும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கடகம் சந்திர பகவான் காயத்ரி. ஓம் பத்மத்வஜாய வித்மஹே ஹேம ரூபாய தீமகி தன்னோ சோம பிரஜோதயாத். கடக ராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். நட்பு வட்டாரத்தால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப்பெற்று வருமானம் அதிகமாகும். தைரியத்துடன் செயல்பட்டு மன வலிமையுடன் ஈடுபட்டு எந்த ஒரு விஷயத்திலும் வளர்ச்சிகள் அடைவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளால் சந்தோஷமான செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம். புனர்பூசம் சந்தர்ப்பம் அமையும். பூசம் நல்லது நடக்கும். ஆயில்யம் நல்ல செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சிம்மம் சூரிய பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமகி தன்னோ சூரிய பிரஜோதயாத். சிம்ம ராசி நேயர்களே, பிராணிகளால் சில செலவுகள் ஏற்படலாம். உதவிகள் கிடைக்க பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். அலைச்சல்களால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையப் பெறுவீர்கள். கடன் சுமையால் சில மனக்கவலைகள் ஏற்படலாம். மாணவர்கள் படிப்பில் அறிவுத்திறன் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் செலவுகள் ஏற்படலாம். பூரம் ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உத்திரம் மனக்கவலைகள் ஏற்படலாம். நம்புங்கள், நல்லதே நடக்கும். கன்னி புத பகவான் காயத்ரி. ஓம் கஜத்வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி
தன்னோ புத பிரஜோதயாத்.
கன்னிராசி நேயர்களை, உடன் பிறந்தவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. உள்ளத்தில் தோன்றும் தேவையற்ற சிந்தனைகளால் உடல் அசதிகள் ஏற்படலாம். விலையுயர்ந்த பொருட்களை உபயோகப்படுத்தும் போது பொறுமையுடன் செயல்படவும். மற்றவர்களிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி படித்தால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் பிரவுன் நிறம். உத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். ஹஸ்தம் நிதானம் வேண்டும். சித்திரை பொறுமையுடன் செயல்படவும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
துலாம் சுக்கிர பகவான் காயத்ரி. ஓம் அஸ்வத்வஜாய வித்மஹே தனுரஸ்தாய தீமகி தன்னோ சுக்ர பிரஜோதயாத்.
துலாம் ராசி நேயர்களே, விவசாயத்துறையில் உள்ளவர்களுக்கு வருமானம் அதிகமாகும். மேற்படிப்பிற்கான நல்ல செலவுகள் ஏற்படலாம். புதிய சிந்தனைகள் உருவாகும். ப்ரமோஷன் கிடைக்கப் பெற்று சந்தோஷம் அடைவீர்கள். மன நிம்மதி அடைவீர்கள். மேலதிகாரிகளின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல சிந்தனைகள் உருவாகும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம். சித்திரை வருமானம் கூடும். சுவாதி நல்ல செலவுகள் ஏற்படலாம். விசாகம் நல்ல சிந்தனைகள் உருவாகும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
விருச்சிகம் செவ்வாய் பகவான் காயத்ரி. ஓம் வீரத்வஜாய வித்மஹே விக்னஹஸ்தாய தீமஹி தன்னோ பௌம பிரஜோதயாத்.
விருச்சிக ராசி நேயர்களை, பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நிதானமாக நடந்து கொள்வது நல்லது. மேலதிகாரிகளால் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் அமையும். ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வயதானவர்களின் ஒத்துழைப்புகள் அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் மேன்மைகள் அடைவீர்கள். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். விசாகம் நிதானம் வேண்டும். அனுஷம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். கேட்டை வெற்றிகள் கிடைக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
தனுசு குரு பகவான் காயத்ரி. ஓம் விருஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
தனுசு ராசி நேயர்களை, வியாபாரம் சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகமாகும். இறை வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உதவிகள் கிடைக்க பெற்று முன்னேற்றம் அடைவீர்கள். கல்வி பயிலும் மாணவர்களுக்கு வளமான நாளாக அமைகிறது.
பணியில் உள்ளவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையுடன் செயல்படுவது நல்லது. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் அடர் மஞ்சள். மூலம் சிந்தனைகள் அதிகமாகும். பூராடம் வளமான நாள். உத்ராடம் நிதானம் வேண்டும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மகரம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
மகர ராசி நேயர்களே, வீட்டில் உள்ளவர்களிடம் பொறுமையுடன் நடந்து கொள்வது நல்லது. எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படுவது நல்லது. தேகநலனில் அக்கறை தேவை. திறமைகள் வெளிப்படுவதற்கான சந்தர்ப்பம் அமையும். நினைத்ததை நடத்தி வெற்றிகள் காண்பீர்கள். வேலையில் உள்ளவர்களுக்கு வேலை சுமை அதிகமாகும். மாணவர்கள் படிப்பில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். உத்ராடம் ஜெயம் கிடைக்கும். திருவோணம் திறமைகள் அதிகமாகும். அவிட்டம் வேலை சுமை கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
கும்பம் சனி பகவான் காயத்ரி. ஓம் காகத்வஜாய வித்மஹே கட்கஹஸ்தாய தீமஹி தன்னோ மந்த பிரஜோதயாத்.
கும்பராசி நேயர்களே, அட்வைஸ்களால் நல்ல நிலை அடைய பெறுவீர்கள். தாயாரை பற்றிய எண்ணங்கள் அதிகமாகும். தன வரவுகள் கூடி சந்தோஷம் அடைவீர்கள். வாகனங்களால் நிம்மதி கிடைக்கும். உடன் இருப்பவர்களிடம் இருந்து வந்த மன சஞ்சலங்கள் நீங்கி சுபிட்சம் கிடைக்கும். மாணவர்கள் படிப்பில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் நான்கு. அதிர்ஷ்ட நிறம் செம்மண் நிறம். அவிட்டம் எண்ணங்கள் உருவாகும். சதயம் இன்பமான நாள். பூரட்டாதி மகிழ்ச்சியான நாள். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
மீனம் குரு பகவான் காயத்ரி. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிஹஸ்தாய தீமஹி தன்னோ குரு பிரஜோதயாத்.
மீனராசி நேயர்களே, வியாபாரம் சம்பந்தப்பட்ட பயணங்களால் நல்ல முன்னேற்றமான சூழ்நிலை அமையும். எடுத்த காரியத்தில் சில தடைகள் ஏற்படலாம். திடீர் அதிர்ஷ்டத்தால் நல்லது நடக்கும். தம்பதிகளுக்கிடையே உள்ள சஞ்சலங்கள் தீர்ந்து சுமூகமான நிலை அமையும். மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி வருமானம் கூடும். உத்திரட்டாதி தடைகள் நீங்கும். ரேவதி நெருக்கம் கூடும். நம்புங்கள், நல்லதே நடக்கும்.
Parambariya Brahmana Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்டுங்களை எங்களுக்கு பதிவுகள் பண்ணுங்க.